இளைத்தவனுக்கு எள்ளை கொடு, கொழுத்தவனுக்கு கொள்ளை கொடு என்று ஒரு வழக்கு சொல்லாடல் உண்டு. அதாவது உடல் ரொம்ப மெலிந்து இருக்கிறவன் உடல் எடை கூடணும்னா எள்ளை கொடுக்க சொல்லுவார். எள்ளையில் எள்ளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு தன்மை, எண்ணெய் தன்மை அவனை நல்ல உடலின் வந்து ஒரு வண்ணத்தை உண்டாக்கும். அதே உடல் மிக தொள தொளன்னு கொழுத்து போய் இருக்கக்கூடியவங்க, ஒபிசிட்டி, ஓவர் வெயிட்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு நல்ல உடல் பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் ரொம்ப அவசியம். அந்த உடற்பயிற்சி உணவு கட்டுப்பாடோடு சேர்ந்து அவர்கள் கொள்ளை ஏதாவது ஒரு வகையில் சேர்த்து கொண்டே வந்தால் அந்த கொள்ளு வந்து ரொம்ப கலக்கலாக கொல கொலவென்று இருக்கக்கூடிய தசை பகுதிகளை இறுக்கி உடல் எடையை குறைக்க உதவும் என்று இன்றைக்கு நவீன அறிவியலும் அதுக்கு சான்றளிக்க துவங்கி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொள்ளு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் கொள்ளை ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு தக்காளியும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா, இது எல்லாமே சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேக வச்சுருந்த கொள்ளும் தக்காளியும் ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறமா குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த தக்காளியும் கொள்ளு வேக வச்ச தண்ணியும் செப்பரேட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற மிளகு சீரகம் எல்லாத்தையும் ஒரு பல்ஸ் மோடு போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொள்ளு வெந்ததுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வச்சிருக்கிற புளியை வந்து நல்லா கரைச்சி இந்த கொள்ளு தண்ணியோட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டியோ இல்லை கடாயோ வச்சு நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பூண்டை தட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்கிற பூண்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற அந்த மிக்சரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது அந்த தாளிப்போட சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரை லைட்டாக அலசி அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கொள்ளு தண்ணியில் வந்து புளி, தக்காளி எல்லாமே கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். ரசம் வந்து கொதிச்சா நல்லா இருக்காது. கொதிக்க விடாமல் இந்த நுரை வந்ததுக்கப்புறமா இந்த டைமில் பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக பெருங்காயம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இதில் தேவையான அளவு கொத்தமல்லி தழையை தூவி நம்ம வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட நல்ல ஃப்ளேவரான கொள்ளு ரசம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சூடான சாதத்தோட இந்த ரசத்தை சேர்த்துட்டு சைட் டிஷ் வந்து நம்ம சிம்பிளான சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for watching. See you next video. Bye bye.